நீங்க இப்போ நூற்று இருபது பவுண்டுகள் மதிப்புள்ள ஒரு பொருளை நாலு சுலபமான தவணைகளா, அதாவது முப்பது பவுண்டுகளுக்கு வாங்குனீங்க இல்லையா? அந்த முடிவு முழுசா உங்களுடையது இல்லைன்னு நான் சொன்னா நம்புவீங்களா? உங்க மூளையை ஏமாற்றி உங்களிடம் இல்லாத பணத்தை செலவு செய்ய வைக்க ஒரு அதிநவீன உளவியல் தந்திரம் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? Klarna மற்றும் Clearpay போன்ற Buy Now, Pay Later சேவைகள் வட்டி இல்லாத சுலபமான ஷாப்பிங் என்ற கனவை நமக்கு விற்று பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளன. ஆனால் அவை நம் மூளையில் உள்ள உளவியல் ஓட்டைகளை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கின்றன. இந்த எட்டு நிமிட வீடியோவின் முடிவில் அவர்கள் அதை எப்படி செய்கிறார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். மேலும் ஒவ்வொரு பயனரும் செல்லும் இரண்டு பாதைகளை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். ஒன்று மகிழ்ச்சியான பாதை, மற்றொன்று உங்களுக்கு ஒருபோதும் காட்டப்படாத பயங்கரமான கடன் சுழல். முதலில் பணம் செலுத்துவதில் உள்ள வலியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கையிலிருந்து பணத்தை கொடுக்கும்போது நம் மூளையில் ஒரு சிறிய வலி பதிவாவதாக உளவியலாளர்கள் நிரூபித்துள்ளனர். அது உண்மையானது போல் உணரும். ஆனால் B N P L அந்த வலியை முழுவதுமாக நீக்கிவிடுகிறது. கையில் பணமில்லை, கார்டு விவரங்களை உள்ளிட வேண்டியதில்லை. ஒரே ஒரு டச் தான். அவர்கள் பண வலியை தாமதப்படுத்துவதன் மூலம் அந்த நேரத்தில் வாங்கும் பொருளை இலவசம் போல உணர வைக்கிறார்கள். புதிய பொருளை பெறுவதில் உள்ள மகிழ்ச்சியையும் அதற்காக பணம் செலுத்துவதில் உள்ள வலியையும் பிரிப்பதில் அவர்கள் வல்லுநர்கள். அந்த பிரிவினைதான் பொறியின் முதல் படி. இப்போது B N P L நிறுவனங்கள் உங்களுக்கு விற்கும் கதை இதுதான். மகிழ்ச்சியான பாதை. நீங்கள் பொருளை வாங்குகிறீர்கள், சரியான நேரத்தில் நான்கு தவணைகளையும் செலுத்துகிறீர்கள், அவ்வளவுதான். இது ஒரு கனவு போல வேலை செய்யும். வட்டி இல்லை, கட்டணம் இல்லை, மிகவும் எளிது. ஆனால் இதோ அவர்கள் விளம்பரங்களில் காட்டாத பாதை. இது ஒரே ஒரு தவணையை தவறவிடுவதில் இருந்து தொடங்குகிறது. ஒருவேளை நீங்கள் மறந்திருக்கலாம் அல்லது எதிர்பாராத செலவு வந்திருக்கலாம். இங்கேதான் பொறி விரிக்கப்படுகிறது. முதலில் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். அது எரிச்சலூட்டலாம், ஆனால் சமாளிக்கக்கூடியது. ஆனால் பின்னர் அது கடன் ஏஜென்சிகளுக்கு தெரிவிக்கப்பட்டு உங்கள் கிரெடிட் ஸ்கோர் நேரடியாக பாதிக்கப்படும். குறைந்த கிரெடிட் ஸ்கோர் இருந்தால் வீட்டுக்கடன், வாகனக்கடன் அல்லது ஒரு மொபைல் போன் வாங்குவது கூட கடினமாகவும் அதிக செலவுடையதாகவும் மாறும். திடீரென்று அந்த நூற்று இருபது பவுண்டுகள் பொருள் நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பவுண்டுகளை இழக்கச் செய்யும். இதுதான் கடன் சுழல். இது மிகவும் கொடூரமானது. சரி, ஒரு நிமிஷம் ஒரு உண்மையை சொல்லுங்க. நீங்க எப்போதாவது Buy Now, Pay Later சேவையை பயன்படுத்தி இருக்கிறீர்களா? ஆம் அல்லது இல்லை என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. எந்த தீர்ப்பும் இல்லை. இது எவ்வளவு பரவலாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். உங்கள் பதிலை கீழே சொல்லுங்க. ஆனால் தாமத கட்டணங்கள் மிகப்பெரிய செலவுகள் அல்ல.
முதல் செலவு, நாம் பார்த்தது போல் உங்கள் கிரெடிட் ஸ்கோர். பல ஆண்டுகளாக B N P L கண்டுகொள்ளப்படாமல் இருந்தது. ஆனால் இப்போது யூகேவில் Klarna, Clearpay போன்றவை உங்கள் கட்டண வரலாற்றை புகாரளிக்க வேண்டும். இப்போது ஒரு தவணையை தவறவிடுவது கிரெடிட் கார்டு கட்டணத்தை தவறவிடுவது போலவே கருதப்படுகிறது. இது உங்கள் நிதி நற்பெயரை பல ஆண்டுகளுக்கு சேதப்படுத்தும். இரண்டாவது மறைக்கப்பட்ட செலவு உங்கள் மனநலம். B N P L இன் எளிமை வாழ்க்கை முறை ஊடுருவலை ஊக்குவிக்கிறது. அதாவது நீங்கள் உண்மையில் வாங்கக்கூடியதை விட அதிக விலை கொண்ட வாழ்க்கை முறைக்கு நீங்கள் பழகிவிடுவீர்கள். இது தொடர்ச்சியான நிதி கவலை, வரவிருக்கும் கொடுப்பனவுகள் பற்றிய மன அழுத்தம் மற்றும் சிக்கிக்கொண்ட உணர்விற்கு வழிவகுக்கிறது. ஒரு புதிய ஷூவிற்காக நீங்கள் கொடுக்கும் விலை இது இது ஒரு பயங்கரமான விலை. அப்படியானால் Buy Now, Pay Later தீயதா? அவசியமில்லை. ஆனால் இது ஒரு சக்தி வாய்ந்த நிதிக் கருவி. அதன் அபாயத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடும் வகையில் உளவியல் ரீதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முக்கிய விஷயம் பயப்படுவது அல்ல, விழிப்புடன் இருப்பது. நீங்கள் என்ன விளையாட்டில் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒழுக்கமாக இருந்தால் அது நன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி இல்லையென்றால் கவனமாக வைக்கப்பட்ட பொறியில் நீங்கள் நடக்கிறீர்கள். இப்போது உங்களுக்கு அந்த பொறி பற்றி தெரிந்துவிட்டது. உங்கள் அடுத்த படி ஒரு உறுதியான நிதி அடித்தளத்தை உருவாக்குவதுதான். அதைச் செய்வதற்கான சிறந்த வழி ஒரு எளிய பட்ஜெட். நான் ஐம்பது மூன்று இருபது விதி பற்றி ஒரு ஒயிட் போர்டு வீடியோ செய்துள்ளேன். இதுதான் உலகிலேயே சுலபமான பட்ஜெட் முறை. அதை பார்க்க திரையில் தோன்றும் வீடியோவை இப்போது கிளிக் செய்யவும். அது B N P L மனநிலையிலிருந்து விடுபட சரியான மருந்து. கிளிக் பண்ணுங்க, அங்கே சந்திக்கிறேன்.